என்ன Ramya வீட்டுக்குள்ள நீங்க போடுற அந்த டிராமா கேமை எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே. எனக்கு என்னமோ சாட்டர்டே சண்டே எபிசோட்ல Ramya போட்டு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களா நைட்டு நைட்டு Ramyaக்கான கேமை எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முந்தானத்து பார்த்திருப்பீங்க, நம்ம கனி அவர்கள் Ramyaக்கான அந்த டிராமா கேமை எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. ஆ உன்ன சும்மா சும்மா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்றா, ஆ உன்ன மயக்கம் போட்டுறா, அப்புறம் சரியாயிடுறா, இது என்னமோ எனக்கு சரியா படல, ஏதோ டிராமா போடுறான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க. நேற்று காலைல கூட நம்ம எடுத்து பேசியிருப்போம், கண்டிப்பா பார்த்திருப்பேன். நேற்று காலைல முதல் வீடியோ அதை அதை பத்தி தான் பேசியிருப்போம். அதே மாதிரி நேத்து நைட்டு ஒரு ரிட்டன் உட்கார்ந்து பேசுறாங்க ப்ரோ. அதே மாதிரி நேத்து நைட்டு உட்கார்ந்து நம்ம விக்ரம் அண்ட் கனி இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து Ramyaக்கான ஆட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Ramya எப்படிலாம் டிராமா கேம் போட்டா, அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பல பேர் Ramyaக்கான இன்னொரு ஆட்டத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வீக்லி டாஸ்க்ல Ramya பல இடங்கள்ல அவங்களுக்கான தலை பதவியை யூஸ் பண்ணி அந்த செயின் ஆட்டையை போட ட்ரை பண்ணாங்க, ஓகேவா? அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள கண்டுபிடிச்சி பல பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா Ramya இங்க தலை பதவியை யூஸ் பண்ணியா, உனக்கான தலை பவரை யூஸ் பண்ணி இந்த விஷயத்துல இப்படி பண்ணதா கேள்விப்பட்டோமே, அது உண்மையான்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ள Ramyaக்கு அகேன்ஸ்டா திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சோ எல்லாரும் திரும்புறது மட்டும் இல்லாம நேற்று நைட் உட்காந்து கேமரால ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த டாபிக்கை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கண்டிப்பா சாட்டர்டே சண்டே அட்ரஸ் பண்ணப்படும். சோ இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஏன் நேத்து எஃப்ஜே கூட போட்டு உடச்சிட்டான் ப்ரோ. எஃப்ஜே கூட Ramyaக்கான அந்த போலி ஆட்டத்தை எடுத்து போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டான். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம எஃப்ஜே இன்னொருத்தரையும் போட்டு கும்மு கும்முன்னு கும்முனா கும்முனான்னு சொல்றதை விட ஒருத்தருக்கான கேமை வந்து ஓப்பனா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான். அதை நம்ம பாருக்கான கேம். பாருவோட மூஞ்ச பார்த்து டைரக்டாவே சொல்லிட்டான், பாரு இந்த வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நீ லவ் கண்டென்ட் மட்டும் தான் பண்ற, நீ காமு கூட லவ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க, அதை பண்ணியே ஓட்டையெல்லாம் நீ ட்ரை பண்ற, பல இடங்களை நான் கவனிச்சேன், அதனால தான் சொன்னேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஓப்பனா சொல்லிட்டான். உடனே நம்ம பாருவோம் அப்படி இல்லடா இப்படி இல்லடா எங்கடா சொல்றா பார்க்கலான்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல ஒரு கொஸ்டினை தூக்கி வச்சாங்க. எஃப்ஜே புட்டு புட்டு வச்சிட்டான். எப்படி எஃப்ஜே புட்டு புட்டு வச்சிட்டான். உடனே அக்கா வந்து ஐயோ மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லிட்டு அக்காவே கொஞ்சம் தவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேற்று வீட்டுக்குள்ள பல பேர் வந்து Ramyaக்கான அந்த போலி ஆட்டத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதான் தலை பதவியில இருந்துட்டு தலை பவரை யூஸ் பண்ணி இல்ல நான் டாஸ்க்ல தான் ஆடுறேன் டாஸ்க்ல தான் ஆடுறேன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. தலை பவரை யூஸ் பண்ணி தான் வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பண்ணிருப்பாங்க. ஆனா அது எதுக்காக பண்ணிருப்பாங்கன்னா தன்னோட டீம் வந்து அந்த நகையை எடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாங்க. ஏன் விக்ரமுக்கான அந்த வாலி மேட்டர் இருக்கே, பக்கெட் மேட்டர், அந்த பக்கெட் மேட்டர்லயே Ramya அவர்கள் தான் அந்த பக்கெட்டை தூக்கிட்டு வர சொன்னாங்க. Ramyaவை இந்த மாதிரி வேலையை செய்ய வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜே பார்வும் வியானாவும் தான். இந்த ரெண்டு பேரும் தான் ஏவி கூட்டு போனாங்க. பட் கடைசியில் இப்ப மாட்டினது யாருன்னா விக்ரம் தான். இது கண்டிப்பா சாட்டர்டே சண்டேல அட்ரஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? சோ அந்த விஷயத்துல மாட்டினது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல அந்த நெக்லஸ் ஆட்டையை போடுறதுக்கு தலையா இருந்து ஒரு சில வேலைகளை பார்த்திருக்காங்க. அதை நேற்று ஆதிரை, அரோரா, சுபிக்ஷா எல்லாருமே போய் ஓப்பனா கேட்டாங்க. உடனே நம்ம Ramya என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பா அப்பெல்லாம் நான் பண்ணலப்பா, வேணா சாட்டர்டே சண்டேல பேசிக்கோங்க, கேமரால இருக்கும், மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியும்பா, நான் அப்பெல்லாம் ஆட்டம் ஆடல, சும்மா என்ன குத்துறோன்னு சொல்லி குத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிராமா போட்டு போயிட்டாங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம வராது கைஸ். அதாவது டாஸ்க்குன்னு இருந்தா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு விடுவாங்க. மற்ற நேரங்களில் சூப்பரா இருப்பாங்க. இப்போ டாஸ்க் முடிஞ்சிட்டு பாத்தீங்களா, இப்போ வீட்டுக்குள்ள ஜாலியா இருக்காங்களா, இப்போ ரொம்ப தெம்பா பேசுவாங்க, ரொம்ப அப்படியே அம் அப்படின்னு இருப்பாங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது ப்ரோ. ஆனா திங்கக்கிழமை தாண்டோடனே மயக்கம் வந்துடும். திங்கக்கிழமை தாண்டோடனே மயக்கம் வருது, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆட்டத்தையுமே நேற்று கனி அவர்கள் நைட் எடுத்து போட்டு உட உடனே உடச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. அதான் சும்மா சும்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த விஷயத்த ரெண்டாவது நாளா நேற்று நைட் எடுத்து போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்னு சொல்லணும் ப்ரோ, Ramya வை பொறுத்த வரைக்கும் சரியான டிராமா ப்ரோ. வீட்டுக்குள்ள தலைப்பவரை யூஸ் பண்ணி பல விஷயங்களை பண்ணிட்டு இவங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சோன்னே ரொம்ப தெனாவட்டா என்ன வேணா பண்ணிக்கோ, கேட்கணும்னா கேளு, சாட்டர்டே சண்டேல கேளு, நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீனை போட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்காகவே சாட்டர்டே சண்டேல அட்ரஸ் பண்ணி கும்மு கும்முன்னு கும்முன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், நடக்கும் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நேற்று நம்ம கனி அவர்கள், கனி என்ன சொல்றாங்கன்னா, முந்தானத்தை ரிஜிஸ்டர் பண்ணதான் திருப்பி ரிஜிஸ்டர் பண்றாங்க, எனக்கு அவ மேல நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சும்மா சும்மா சொல்றா, நல்லா தான் இருக்கா, நல்லா சுத்திட்டு இருக்கா, டாஸ்க்குன்னு வந்த உடனே அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது, உடனே வேணுங்கன்னு எங்கேயா போய் படுத்துறா. சரி படுக்கிறவ அப்படியே படுத்திருப்பான்னு பார்த்தா பத்து நிமிஷத்துல எந்திரிச்சு வந்து எனக்கு உடம்பு சரியாயிட்டு நான் லட்டு சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துடுறா. எனக்கு நம்பவே முடியலடா, மக்கள் என்ன தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல, ஆனா அவ ஏதோ டிராமா பண்றான்னு சொல்லிட்டு ஓப்பனா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சத்தியமா அதுதான் உண்மை ப்ரோ, பிராமிஸா சொல்றேன், அதான் உண்மை. நல்லா பாருங்களேன், வீட்டுக்குள்ள ஹை ப்ரெஷர் ஆயிட்டு ஏதோ நடக்குது அப்படின்னா உடனே உடம்பு சரியில்லைன்னு. ஹை ப்ரெஷர் ஒன்று ஆகுது, வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒரு பம்ப் ஆகுது, எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண போறாங்க, சண்டை போட போறாங்க, ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னா உடனே போயிட்டு ஆ எனக்கு உடம்பு சரியில்லை இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போட்டுருவாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லையாப்பா பாவம்ப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒன்று உட்காந்துருவாங்க. இல்லைன்னா உடம்பு சரியில்லையா, ஐயோ சரி சரி நீங்க சொல்லுங்க Ramya, நீங்க சொல்லுங்க Ramya ன்னு சொல்லிட்டு Ramya பேச்சை கேட்குற மாதிரி நின்றுவாங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக ஆ உன்னா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த டாப்பிக்கை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கணியர்கள் எடுத்து போட்டு எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சவன சாமி அப்படின்னு மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்லை, அவ ஏதோ பண்றா, மக்கள் என்ன தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல, இது நமக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு மாட்டுவாங்க ப்ரோ, கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவாங்க. ஒன்னு இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா இதை எடுத்து அட்ரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தலை பதவி மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. அப்படி அட்ரஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த உடம்பு சரியில்லாத டாபிக் உள்ள வந்துடும். ஓகேவா? கண்டிப்பா அந்த டாபிக் வந்துச்சுன்னா Ramya என்ன பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும். உடனே அந்த டாபிக் பிடிச்சி வச்சு முக்கில் போய் உட்காந்து ஊ உடம்பு சரியில்லைன்னு சொன்னது இப்படி சொல்றாங்க, என்னால அந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ஒப்பாரி வைப்பாங்க. அப்படியே ஒப்பாரி வச்சுட்டு இருங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா தூக்கிடுவாங்க. ஏன்னா டைரக்ட் நாமினேஷன்ல இருக்கீங்களா. அந்த வகையில அடுத்ததா எஃப்ஜே. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு சம்பவம் பண்ணாம ப்ரோ, அந்த சம்பவத்தை நம்ம சொல்லி ஆகணும். சாண்ட்ராவை பொழந்துட்டான். சாண்ட்ராவை அட்டினா அட்டி மானங்கட்ட அடி அடிச்சான். எவ்வளவு பேர் கவனிச்சேன்னு தெரியல. ஏன்னா சாண்ட்ரா உட்காந்துட்டு எஃப்ஜே குறை சொல்லிட்டே இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த டாஸ்க்ல எஃப்ஜே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் விட்டு வெளியே தூக்குனதுக்கு முக்கிய காரணமும் சாண்ட்ரா தான். ஏன்னா சாண்ட்ரா பொறுத்தவரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பிளான்லாம் கரெக்டாக தான் போட்டோம், ஆனால் எஃப்ஜே தான் வரல, எஃப்ஜே தான் வரல, எஃப்ஜே வந்திருந்தா நகை எடுத்துருக்கலாம், எஃப்ஜே வந்திருந்தா நகை எடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எஃப்ஜே மேலேயே ப்ளேம் பண்ணியிருப்பாங்க. அப்போ எஃப்ஜே இத்தனை நாட்கள் கேட்கல, ஆனால் நேற்று கேட்டுட்டான், நேற்று ஓப்பனாக கேட்டுட்டான். சரி நான் நைட்டு முழிக்கல, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பார்த்து கேட்க. உடனே சாண்ட்ரா நான் முழிச்சு உட்காந்து எல்லாரும் எழுப்புனேன். சரி யாரெல்லாம் எழுப்புனா? யாரும் எழும்பல. அப்போ அவங்களெல்லாம் சொல்ல வேண்டியதானே. Ramya எழும்புனாலா? Ramya எழும்பல. அப்போ அவ்வளோ ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்ல வேண்டியதானே. சரி வியானா எந்திரிச்சாலா? வியானா எந்திரிக்கல. வியானா என்ன பண்ணா? தூக்க கலக்கத்துல இருந்தா. நீங்க என்ன பண்ணீங்க? தாங்கி பிடிச்சிட்டு இருந்தேன். அப்போ வியானா சொல்ல வேண்டியதானே. சரி பாரு என்ன பண்ண? பாரு தூங்கிட்டு இருந்தா. எழுப்புனீங்களா? எழுப்புனீங்க. வந்தாளா? வரல. அப்ப அவளை சொல்ல வேண்டியதானே. காமு என்ன பண்ணிட்டு இருந்தான்? தூங்கிட்டு இருந்தான். எழுப்புனீங்களா? எழுப்புனீங்க. வரலையா? வரல. அப்ப அவனை சொல்ல வேண்டியதானே சொல்லிட்டு பாயிண்ட் மேல பாயிண்ட் போட்டு குமிக்கிறாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு எஃப்ஜே மேல பழி சொல்லணும், அதுக்காக அவன் தூங்கிட்டான் தூங்கிட்டான் அவன் தூங்கிட்டான் இல்ல நான் சொல்ல மாட்டேன். ஆனா அன்னைக்கு டேட்டுக்கு இவங்க பிளான் போட்டுட்டு எல்லாருமே தூங்க தான் செஞ்சாங்க, எல்லாரும் தூங்க தான் செஞ்சாங்க. ஆனா அந்த இடத்துல எஃப்ஜே கூட முழிச்சு சபரி கிட்ட போயிட்டு அப்புறம் சபரி அப்படின்னு கேட்டான். ஆனா சபரி விட்ட ஒரே ஒரு வார்த்தையில இவன் கடுப்பாய் வந்து படுத்துட்டான். ஓகேவா? சபரி என்ன கேட்டிருப்பானா, ஏன்டா எல்லாரும் இருக்கீங்களாடா அப்பவே எடுத்து தொலைய வேண்டியதான்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருப்பான். உடனே கடுகடு நடந்து வந்து மைக்கை கழுத்தி போட்டு தூங்கியிருப்பான். ஓகேவா? ஆனா இவனை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறாங்க. அதான் நேற்று நைட்டு பிடிச்சி பொழந்துட்டான். கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, சாண்ட்ரா போட்டு பொழந்துட்டான். நீ ஆடுறதே ஒரு கேவலமான கேமு, நீலாம் என்னை பத்தி பேசிட்டு இருக்கியா? ஆ எவ்வளோ ஒரு கேவலமான கேம் ஆடுற தெரியுமா? ஒண்ணுமே பண்ணாம நீலாம் சுத்திட்டு என்ன வந்து சொல்லிட்டு இருக்கியா? நானாச்சும் கேரக்டர் பண்ண, நீ என்ன கேரக்டர் பண்ணேன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை போட்டு பொழந்துட்டான். அட்டினா அட்டி மானங்கட்ட அட்டி. ஓகேவா? ஸோ அடுத்த கட்டமாக மிட் நைட்டில் ஒரு ஒரு ஒன்றரை இருக்கும், ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு மணி போல் பாரு கூட உட்காந்து பேசிட்டு இருந்தான். அப்போ பாரு மூஞ்ச பார்த்து ஓப்பனாகவே சொல்லிட்டான். பாரு மூஞ்ச பார்த்து இங்கே நிறையா கே கேம் வந்து பர்சனலாக தான் போயிட்டு இருக்கு, நீயுமே கொஞ்சம் அப்படி தான் போயிட்டு இருக்க, நீ வந்து என்ன டாஸ்க் கொடுத்தாலுமே காமு காமு கூட தான் இது பண்ணிட்டு இருக்க, நீ கூட அந்த டாஸ்க் ஆடிடுற, ஆனால் காமு அந்த டாஸ்க் ஆட மாட்டேங்கான், நல்லா யோசிச்சு பாரு, காமு அப்படி தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து பார்வை பார்த்து சொல்லிட்டான். அப்போ பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாடா, என்ன டாஸ்க் வந்தாலும் நாங்கள் அந்த டாஸ்க்கை தனித்தனியாக கரெக்டாக தான் கேம் ஆடிட்டு இருக்கோம், நீ வேணா யோசித்து பாருன்னு சொல்லிட்டு பாரு அவர்கள் எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. எஃப்ஜே இந்த இடத்துல பொழந்து விட்டான், சிம்பிளாக அடிச்சிட்டான். ஓப்பனாக கேட்டான், சரிப்பா ஹோட்டல் டாஸ்க் வச்சோம், ஹோட்டல் டாஸ்க்கில் நீ வந்து ஒரு மேனேஜர், அவன் வந்து ஹோட்டலோட ஒர்க்கர், ஆனால் அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், உன் பின்னாடி தான் சுற்றிட்டு இருந்தான், உன் பின்னாடி தானே சுற்றினான். அடுத்தது வீட்டுக்குள்ள ராஜாங்கம் டாஸ்க் வச்சாங்க. அப்போ அந்த டைமில் அவனுக்கு வந்து கொடுத்துருக்க கேரக்டர் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் கேரக்டர், அவனுக்கு காதலே பிடிக்காது, ஆனால் அவன் கூட என்ன பண்ணா காதல் ட்ராக் ஓட்டினான். சரி ஓகே, அடுத்த ஸ்கூல் டாஸ்க்கு, ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீ வந்து வார்டன், அவன் ஸ்டூடெண்ட், உங்க ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது, ரெண்டு பேரும் செட் ஆகக்கூடாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க, காதல் கண்டென்ட் தான் பண்ணீங்க. அப்ப அங்க என்னாச்சு, டாஸ்க் அழிய தான் செஞ்சு. அதே தான் நானும் சொல்றேன், இப்படி எல்லா டாஸ்க்லயுமே காமு வந்து உன் பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கான், அது உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ ரொம்ப ஜாலியா நமக்கான ஆட்டத்தை நம்ம போடுறோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தனியா ஒரு கேம் ஆடிட்டு இருக்க, அது கேமு கிடையாது. நீ வெறுமனைக்கு காதல் கண்டென்ட்டை மட்டுமே காமிக்கிற. மக்களை பொறுத்த வரைக்கும் காதல் கண்டென்ட் பார்ப்பாங்க, அது சில டைம்ல பார்ப்பாங்க, லைட்டா லைட்டா வந்தா பார்ப்பாங்க. டெய்லி ஃபுல்லா அந்த கண்டென்ட்டை மட்டும் காமிச்சா மக்கள் வெறுப்பாயிருவாங்க.
நீ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல அதை மட்டும் காமிச்சிட்டு இருக்க. வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க்குன்னு வந்தா கூட அந்த டாஸ்க்லேயும் நீ அந்த காதல் கண்டென்ட் தான் காமிக்கிறேன்னா மக்களே உன்னை வெறுத்துருவாங்க. அதை முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஓப்பனாக எடுத்து போட்டு உடச்சிட்டான். ஓப்பனாக எடுத்து போட்டு உடச்சிட்டான். அந்த இடத்துல வந்து உடனே பாரு அப்படி சொல்றியோ, ஆமாம் நானே இப்போ தான் யோசிக்கேன், ஆனால் நான் கூட கேம் ஆடிடுறேன்டா, காமு தான் ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்கான் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு காமு இந்த இடத்துல மாட்டி விட்டாச்சு. அக்காவுக்கு இதே வேலை ப்ரோ, என்ன நடந்தாலும் சரி எங்கே போனாலும் சரி யாரையா ஒருத்தரை மாட்டி விட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடணும். இதில் நேற்று எஃப்ஜே சொல்லிட்டான், எஃப்ஜே வந்து Ramya பார்த்து சொல்லிட்டான், Ramya வீட்டுக்கு எதுவுமே பண்ணல, கேப்டனாவும் பண்ணல, அந்த டாஸ்க்லையும் பண்ணல, ஆனால் அவெல்லாம் வந்து ஜெயில விட்டு வேகமாக வெளியே வரா, அவளை வந்து ஈஸியாக காப்பாற்றுறாங்க, அவள் அதுக்கு ஒரு ட்ராமா போடுறா, அந்த ட்ராமாக்கு எல்லாரும் சப்போர்ட் கொடுக்குறாங்க. Ramya என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டம்மி பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக எடுத்து போட்டு உடச்சிட்டான். ஓப்பனாக எடுத்து போட்டு உடச்சிட்டான். ஸோ இவங்கெல்லாம் இப்படி விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கனால எனக்கு என்னமோ இன்னைக்கான எபிசோடில் Ramyaக்கான டாபிக் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, Ramyaக்கான இந்த மயக்கம், உடம்பு சரியில்லை, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையாகவே பியூராக இருக்கா இல்லை ட்ராமாவா? இதை பற்றி உங்களுக்கு கணக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.